உலகின் மிகவும் விலை உயர்ந்த 10 செல்ல பிராணிகளை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது இந்த உலகத்திலேயே இந்த செல்ல பிராணிகள் தான் மிகவும் விலை உயர்ந்த செல்ல பிராணிகளா பார்க்கப்படுது. மனிதர்கள் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள். ஸோ அதை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தில் மிகவும் விலை உயர்ந்த அந்த 10 செல்ல பிராணிகளை பத்தின முழு தகவலையும் நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். செல்ல பிராணிகள் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா எல்லார் வீட்லயும் ஏதோ ஒரு அனிமல் வந்து வளர்க்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. அது ரொம்ப லோ பட்ஜெட்டா இருந்தாலும் சரி, ஹை பட்ஜெட்டா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் வீட்டுல வந்து ஏதோ ஒரு உயிரினத்தை வந்து வளர்க்கணும், ஒரு விலங்கை வளர்க்கணும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து எல்லாருக்குமே இந்த ஆசை இருக்கும். சில பேருக்கு தவிர்த்து பல பேருக்கு கண்டிப்பா அந்த ஆசை இருக்கும். அது ஃபிஷ் முதற் கொண்டு சொல்றேன், வீட்டுல ஒரு ஃபிஷ் டேங்க் ஆச்சும் வைப்பாங்க. ஸோ இல்ல நாய்கள் வந்து அதிகமா வளர்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பூனைகள் அதிகமா இருக்கும். மாடு, ஆடு, கிராமப்புறத்துலாம் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய மாடு ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை, அதாவது அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு மகனாவோ மகளாவோ பார்க்கக்கூடிய அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடா இருக்கட்டும், பல வெளி மாநிலங்கள், பல வெளி நாடுகளா கூட இருந்தாலும் எல்லாரும் வீட்டுல ஒரு ஆளாதான் பாக்குறாங்க அந்த செல்ல பிராணிகளை. ஸோ இங்க தமிழ்நாட்டுல சொல்லவே வேணாம், காளைகளை கூட வந்து அண்ணன் தம்பியாகவும் பிள்ளையாகவும் பார்க்கக்கூடிய தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே இருக்காங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல மனிதர்களுக்கு கூட மரியாதை இல்லை, மதிப்பு இல்லைன்னு சொல்லிடலாம். ஆனா இந்த செல்ல பிராணிகளுக்கான விலையும் மதிப்பும் வந்து பாத்தீங்கன்னா அபரிவிதமா, அதாவது அளவுக்கு அதிகமா, அதாவது நாம கற்பனைக்கும் எட்டாத விதத்துல இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு காஸ்ட்லியா இருக்கக்கூடிய அனிமல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, செல்ல பிராணிகள் இருக்கு. அதையும் மக்கள் வந்து வாங்குறாங்க, வாங்கி வளர்க்குறாங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து செல்ல பிராணிகள் மீதான ஒரு மோகத்தில் இருக்கிறார்கள், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. செல்ல பிராணிகள்ல அதிக விலை கொடுக்கக்கூடிய பிராணின்னு வந்து பாத்தீங்கன்னா முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய பிராணி கென்டக்கி டெர்பி ஃப்ரெட் ஹார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குதிரை வகைகள் தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 16 மில்லியன் இதோட விலையா இருக்கு. $16 மில்லியன் கிட்டத்தட்ட நம்ம இந்திய மதிப்புல பாத்தீங்கன்னா 135 கோடிக்கும் மேல. ஒரே ஒரு குதிரை 135 கோடிங்க நம்ம இந்திய மதிப்புல $16 மில்லியன். ஸோ இந்த குதிரை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே செல்ல பிராணிகள் லிஸ்ட்ல டாப்ல இருக்கக்கூடிய குதிரையா பார்க்கப்படுது, விலங்கா பார்க்கப்படுது. ஸோ இந்த அளவுக்கு விலை போகக்கூடிய இந்த குதிரைக்கான சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு மன்னர் குடும்பத்தை சேர்ந்த குதிரை. இந்த குதிரை வந்து பாத்தீங்கன்னா மன்னர்கள் தான் பயன்படுத்துவாங்க. மன்னர்களுடைய போர்க்காலத்திலும் சரி, அவங்களுடைய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் இந்த குதிரையை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு கம்பீரமாகவும் கம்பீரமான கட்டமைப்புடனும் இந்த குதிரை இருக்கு அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த குதிரை வந்து பாத்தீங்கன்னா நேர்த்தியான குதிரையாக பார்க்கப்படுகின்றது. விலை உயர்ந்த செல்ல பிராணிகள் லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது வேகமான புறாக்கள். அதாவது பாத்தீங்கன்னா வேகமா செல்லக்கூடிய புறாக்கள் வந்து பாத்தீங்கன்னா $6 மில்லியன் விலை போகக்கூடிய விதத்துல பார்க்கப்படுது. இதனாலதான் இந்த வேகமான புறாக்கள் உலகத்திலேயே ரெண்டாவது இடத்துல இருக்கு அதிக விலை கொடுக்கக்கூடிய செல்ல பிராணிகள் லிஸ்ட்ல. மிகவும் விலை உயர்ந்த செல்ல பிராணிகள் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய செல்ல பிராணி பசிபிக் ப்ளூஃபின் டூனா. இதோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா $1.8 மில்லியன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு விலை மதிக்கக்கூடிய இந்த டூனா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே விலை மதிக்கக்கூடிய மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய செல்ல பிராணியா பார்க்கப்படுகின்றது. நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய செல்ல பிராணி போனோகா மோர்சன் பண்ணை மாடுகள். ஸோ இந்த பண்ணையில இருக்கக்கூடிய மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட $1.2 மில்லியன் வந்து விலை நிர்ணயிக்கப்படுது. இதனாலதான் இந்த மாடுகள் நான்காவது இடத்துல இருக்கு. ஸோ அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய அனிமல் எந்த அனிமல் அப்படின்னு கேட்டீங்கன்னா திபெத்திய மாஸ்டிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாய்கள்லயே இந்த இனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிகப்படியான விலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5,82,000 வந்து இதோட மதிப்பா பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லியான ஒரு டாகுன்னு சொன்னா இந்த நாய்கள் மட்டும்தான். இது பார்க்கறதுக்கு சிங்கத்தை போல காட்சி அளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த உலகத்திலே ஒரு காஸ்ட்லியான டாக்னு சொன்னா அது இந்த டாக் தான். இந்த டாகோட நிறமும் இதோட தோற்றமும் மக்களை வந்து பயமுறுத்துற விதத்துல இருந்தாலும் அந்த அளவுக்கு அவங்க வளர்க்கக்கூடியவங்க மேல ரொம்ப பாசம் உள்ளதாகவும் ரொம்ப நாய்கள் அப்படின்னு சொன்னா நன்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய இந்த நாய்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5,82,000 ரூபாய் இதோட விலையா பார்க்கப்படுகின்றது. செல்ல பிராணிகள் லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய அனிமல் எதுன்னு கேட்டா ஸ்டாக் பீட்டில். ஸோ ஸ்டாக் பீட்டில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 89,000 ரூபாய் அதோட மதிப்பா பார்க்கப்படுது. இந்த ஸ்டாக் பீட்டில் ஒரு அரிய வகை வண்டு. இது வந்து பாத்தீங்கன்னா அமேசான், ஆப்பிரிக்கா இது மாதிரி இடத்துல தான் அதிகப்படியா கிடைக்குது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அதிகப்படியான செல்ல பிராணிகளா வளர்க்கக்கூடியவர்கள் அதிகப்படியா இருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வண்டுகளை கூட வளர்க்கக்கூடிய மக்கள் நம்ம நாட்டுல இருக்காங்க. அரிய வகை செல்ல பிராணிகள் லிஸ்ட்ல ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய செல்ல பிராணி லாவெண்டர் ஆல்பினோ பால் பைத்தான். ஸோ இந்த பாம்பு வகை தான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதோட மதிப்பு 40,000 பார்க்கப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா இதோடைய நிறமும் இதோடைய குணமும் இதோட செயலும் விசித்திரமா இருக்கும். ரொம்ப அமைதியா இருக்கும். அது சின்ன குழந்தைகிட்ட விட்டீங்கன்னா கூட அந்த குழந்தைங்க கூடவே அது இருக்குமே தவிர வேற எந்த ஒரு ஆபத்தையும் விளைவிக்காது இந்த பாம்புகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பைத்தான் பாம்புகள் அதிகப்படியா பாத்தீங்கன்னா மக்கள் வாங்கி செல்ல பிராணிகளா வளர்க்குறாங்க. அவங்க கார்ல போகும்போதும் சரி, எங்கன்னா பார்ட்டிக்கு போனாலும் சரி, எங்கன்னா வெளியில போனா கூட வீட்டுல ஒரு ஆளா நினைச்சு இந்த பைத்தான் பாம்புகளை தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த பாம்புகள் மனிதர்களோட ரொம்ப இணக்கமா இணங்கி இருக்கு. செல்ல பிராணிகள் லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அனிமல் வந்து பாத்தீங்கன்னா டி பிராசஸ்வின் குரங்கு. ஸோ இந்த குரங்கு வந்து பாத்தீங்கன்னா இதை பார்க்கும்போது இதோட தோற்றம் பண்டைய காலத்தை நமக்கு நினைவுபடுத்த விஷயமா இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பழமையான தோற்றத்தை கொண்டிருக்கக்கூடிய குரங்கு வகையெல்லாம் இந்த குரங்கு வகையில். இதோட மதிப்பு எவ்வளவு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 வந்து அமௌண்டா பார்க்கப்படுது, 10,000ஆக. ஸோ இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே அதிகப்படியா காஸ்ட்லியா இருக்கக்கூடிய அனிமல் லிஸ்ட்ல இந்த குரங்கினமும் இருக்கு. இதையும் மக்கள் வந்து செல்ல பிராணிகளா வளர்க்கறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்கிற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ செல்ல பிராணிகள் லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியவர் சாவ்னா பூனைகள். இது வந்து பாத்தீங்கன்னா 4000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இதோட அமௌண்ட் பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியா மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க கூடவே 24 ஹவர்ஸும் பூனைகளை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, செல்ல பிராணிகளை வளர்க்குறாங்க. அதுல குறிப்பா இந்த வகையான சாவனா பூனைகளை தான் வந்து அதிகப்படியான மக்கள் விரும்புறதா பார்க்கப்படும், செல்ல பிராணிகளா வளர்க்கப்படுகிறது. செல்ல பிராணிகள் லிஸ்ட்ல 10வது இடத்துல இருக்கக்கூடிய அனிமல் எதுன்னு கேட்டீங்கன்னா சைனீஸ் கிரஸ்டட் டாக். இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாயா பார்க்கப்படுது. ஸோ இதோட தோற்றமும் இதோட விசித்திரமான உடலமைப்பும் தான் இதையும் அதிகப்படியான மக்கள் கவரக்கூடிய விதத்துல இருக்கு. ஸோ மேலை நாடுல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை செல்ல பிராணியா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த உலகத்திலே அதிகப்படியான விலை விற்கக்கூடிய செல்ல பிராணி லிஸ்ட்ல 10வது இடத்துல இருக்கிறதுக்கு உண்டான காரணமும் அதுவாக பார்க்கப்படுது. மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கவங்க கிட்ட ரொம்ப சுமூகமான ஒரு உறவை வந்து இந்த நாய் வந்து ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனாலதான் அதிகப்படியான மக்கள் இந்த டாகை வந்து செல்ல பிராணியாக வளர்க்க விரும்புறதாகவும் பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே காஸ்ட்லியான செல்ல பிராணிகள் எந்தெந்த செல்ல பிராணிகள், அதோட விலைகள் என்ன, சில பொருட்களோட விலைகளை கேட்கும் போது உண்மையா நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த குதிரையோட விலை 135 கோடின்றாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா காஸ்ட்லியான அனிமலை வந்து வாங்கி வளர்க்குறத விஷயமா பார்க்கப்பட்டு செல்ல பிராணிகள் அப்படின்னு சொன்னாலே உண்மையாவே வீட்டுல இருக்கிற சின்ன குழந்தைகள் இருந்து பெரிய வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு ஆச்சரியமா வந்திருக்கும், கண்டிப்பா சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எல்லார் வீட்லயுமே ஒரு செல்ல பிராணி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா செல்ல பிராணிகள் எந்தெந்த காஸ்ட்லியா விற்கிறாங்கன்ற விஷயம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் போறோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.